உலகெங்கும் உள்ள மெகா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவாக இன்றைக்கு உடல் பலவீனம் அப்படிங்கிறது குறிப்பாக இனப்பெருக்க மண்டலங்களில் ஏற்படுகின்ற நோய்களும் பலவீனங்களும் மிக மிகப்பெரிய அளவில் நம்மை பாடாய்படுத்துவதை பார்க்கிறோம். இன்றைக்கு நிறைய இடங்களில் செயற்கை கருவுற்றல் மையங்கள் ஏற்பட்டு கொண்டிருப்பதும், அந்த ஒவ்வொரு மையங்கள்லையும் கணவன் மனைவின்னு பெரிய அளவில் கூட்டம் மோதி கொண்டிருப்பதையும் நம்ம பார்க்கிறோம். அதுக்கு காரணம் என்ன? எனக்கு மிகப்பெரிய அளவில் ஆணும் பெண்ணுமே இனப்பெருக்க மண்டலத்துடைய ஆற்றலையும் சக்தியையும் இழந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொரு ஐம்பது வருடம் கழித்து நம்ம பார்த்தோம்னா இந்த ஆற்றல் மற்றும் மற்ற விஷயங்கள் மாறிப்போய் இன்றைக்கு செயற்கை கருவுறுதல் இருந்தால் மட்டும்தான் குழந்தை பிறக்குமோங்கிற ஒரு பெரிய கவலையோடு இன்றைக்கு நாம் அனைவருமே இருக்க வேண்டிய நிலை ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எதற்காக இதை சொல்கிறேன்னா, இன்றைக்கு இளைய சமூகம்னு நம்ம சொல்லக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய சமூகம் அனைத்துமே முறையான உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு, நல்ல பழக்க வழக்கங்களற்ற ஒரு சூழலில் இருக்கிறதுனால அவ்வளவு பெரிய சிரமத்தை சந்திக்க வேண்டியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு இருபது வயது இருபத்தி ரெண்டு வயதில் இருக்கக்கூடிய நூற்றில் குறைந்தது முப்பது இளம்பெண்களும் ஐம்பது இளைஞர்களும் நேரத்திற்கு தூங்குவது கிடையாது, அல்லது உடலுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவு முறைகளை சாப்பிடுவது கிடையாது. இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்தோம்னா இன்றைக்கு ஆண்கள் நிறைய பேர் இளம் வயதிலேயே குடிப்பழக்கத்திற்கும் போதை பழக்கத்திற்கும் மிகப்பெரிய அளவில் அடிமையாகி இருக்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இப்போ இது சார்ந்த சிரமங்களற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்குள்ளே நம்ம போகணும் அப்படின்னா இன்றைக்கு நமக்கு வெறும் வாழ்வியல் முறைகளும் சத்து மருந்துகளும் மட்டுமல்ல, உடலுடைய ஊட்டச்சத்தையும் உடலில் இருக்கக்கூடிய செரிமானம், இரத்த மண்டலம், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம், நாளமிலா சுரப்பிகளுடைய மண்டலம் வரை உடலில் இருக்கக்கூடிய சிரமங்களை மாற்றக்கூடிய அளவுக்கு ஏதேனும் ஒரு வகையில் ஒரு உற்சாகபானம் தேவை அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். அந்த வகையில் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, பால் முதுக்கன் கிழங்கு, நன்னாரி வேர் மற்றும் நெருஞ்சில் சேர்ந்த இந்த ஐந்து பொருட்களும் சேர்ந்த ஒரு அழகான கஷாயம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த சிரமத்தை நமக்கு மீட்டெடுக்க உதவுங்கிறதுல எந்த சந்தேகமும் தேவையில்லை. இன்றைக்கு பெண்களுக்கு எவ்வாறு வெள்ளைப்படுதல் சிரமம் ஏற்படுகிறதோ அதே போல ஆண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் சிரமம் ஏற்படுவதை பார்க்கலாம். பெண்களுக்கு ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதலால் அவர்களுடைய பிறப்புறுப்பில் ஏற்படுகின்ற அரிப்புகள், பிறப்புறுப்பில் ஏற்படுகின்ற வறட்சி, அவர்களுக்கு தாம்பத்திய நேரத்தின் போது மிக கடுமையான ஒரு வலியையும் எரிச்சலையும் ஏற்படுத்துவதாலே நிறைய பெண்கள் இன்றைக்கு தாம்பத்தியத்தை விரும்பாத ஒரு மனநிலைக்கு சென்று விடுவதை பார்க்கிறோம். அதே போல ஆண்களுக்கும் அவர்களுக்கு ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதல் சார்ந்த சிரமங்களாலேயே அவர்களுக்கு எழுச்சியின்மை, விந்து முந்துதல் மற்றும் அதே நேரத்தில் விந்து நீர்த்து போய் சிறுநீரோடு வெளியேறக்கூடிய நோய்கள் ஏற்பட்டு விடுவதையும், அதனாலேயே அவர்களும் இன்றைக்கு தாம்பத்தியத்தில் முழுமையாக ஈடுபட முடியாத சிரமத்தோடு இருப்பதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த விஷயங்களை மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது நாம் நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்வது ஒரு புறம் இருந்தாலும் கூட, இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, பால் முதுக்கன் கிழங்கு, நன்னாரி மற்றும் நெருஞ்சில் சேர்ந்த இந்த ஒரு தீநீரை சாப்பிடும்போது இந்த சிரமங்கள் குறைந்து கொண்டே வருவதை பார்க்கலாம். பெண்களுக்கு வெள்ளைப்படுதலால் சிரமங்கள் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட, வெள்ளைப்படுதல் கூடுதலாக இருக்கக்கூடிய பெண்கள் இன்றைக்கு அவர்களுடைய பொலிவை இழந்து போய்விடுவதையும், உடலமைப்பு மாறி போய்விடுவதையும், அவர்களுடைய பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய வெள்ளைப்படுதலால் மிக துர்நாற்றம் ஏற்பட்டு விடுவதையும், அவர்களுக்கே அவர்கள் பிறப்புறுப்பிலிருந்து ஏற்படுகின்ற துர்நாற்றம் மிகப்பெரிய அளவில் உடலளவிலும் மனதளவிலும் உளைச்சலை ஏற்படுத்துவதிலையும், அதைவிட முக்கியமாக இன்றைக்கு நம்ம பார்த்தோம்னா அவர்களுடைய உடல் மெலிந்து போவதையும், சாதாரண ஒரு சளி இருமல் சார்ந்த நோய்கள் ஏற்பட்டால் கூட அந்த நோய் எதிர்ப்பு சக்தி மிக கடுமையான அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விடுவதையும் நாம் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த வெள்ளைப்படுதல் பெண்களுக்கு சிரமத்தை உருவாக்குவதை பார்க்கிறோம். வெள்ளைப்படுதல் இருந்தால் பெண்களுடைய அறிகுறிகள் என்ன இருக்கும்? அதிகமான சோர்வு, இரவு நேரத்தில் தூக்கமின்மை, பகல் நேரத்தில் மிக அதிகமான தூக்கம், உணவின் மேல் நாட்டமின்மை, ஆனால் பசிக்கின்ற நேரத்தில் உணவு சாப்பிட வேண்டும்ங்கிற ஆவல், அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தாலே ஒரு இரண்டு வாய் சாப்பிட்ட உடனேயே வயிறு நிரம்பி விடுதல், எப்பொழுதுமே சுவையான உணவுகள் மேல் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆவல், இவை அனைத்துமே இருக்கிறத பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம உடம்புல பெண் குழந்தைகளோ பெண்களோ வீட்டில் அடைந்திருக்கிறார்கள்னா நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது அவர்களுக்கு உடனடி மருத்துவ சிகிச்சை தேவை. அதே போல ஆண்களை நாம் பார்க்கும்போது அவர்களுக்கு உடல் எடை குறைந்து கொண்டே போவது, மிக அதிக சோர்வு, மனதில் நிம்மதியின்மை, சிறு சிறு விஷயங்களுக்கு ரொம்ப கோவப்படுவது, ஏன் கோவப்படுகிறோம் என்ன பேசுகிறோங்கிற தெரியாத அளவுக்கு வம்பு சண்டை இழுத்து கொண்டு வருவது, இவை அனைத்துக்கும் மேலாக அவர்களுடைய உடல் பொலிவை இழந்து விடுவது, முகப்பொலிவை இழந்து விடுவது, சதா சர்வகாலம் படுத்து கொண்டிருந்தால் போதுங்கிற ஒரு நிலையில் இருப்பது வரை அனைத்துமே மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி விடுவதை பார்க்க முடியும். பொதுவாக தன்னம்பிக்கையற்று, முடிவு எடுக்கின்ற திறனற்று, ஒரு அலுவலகத்தில் முக்கியமான ஒரு பிரச்சனை விவாதத்தில் வரும்போது கூட மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழலில் இருக்கின்ற நிலை வரை ஏற்படுவதை பார்க்க முடியும். இது ஆண்களுக்கு அதிகமான வெள்ளைப்படுதலோ அல்லது உயிரணுக்கள் சிறுநீர் மூலமாக வெளியேறி கொண்டோ இருக்கிறதோ அப்படின்னு சொல்லக்கூடிய அறிகுறிகளாக நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு பத்தாவது படிக்கும்போது புத்திசாலித்தனமாக வகுப்பில் பள்ளிக்கூடத்தில் முதலிடம் பெற்ற எந்த குழந்தையுமே இன்றைக்கு பன்னிரெண்டாவது வரும்போது அந்த சாதனையை புரிய முடிவதே கிடையாது இல்லையா? காரணம் என்னன்னா, இந்த பத்தாவது படிக்கும்போது அவர்களுடைய உடல்ல மிகப்பெரிய அளவில் ஹார்மோன் மாற்றங்கள் இருக்காது.
ஆனால் பன்னிரெண்டாவது வரும்போது மிகப்பெரிய ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படும் போது அந்த குழந்தைகளுடைய உடலிலும் மனதிலும் ஏற்படுகின்ற தடுமாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையை வெற்றியாளராக மாற்ற முடியாமல் போய்விடுவதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னு வரும்போது மருந்துகள், மாத்திரைகள், மருத்துவ ஆலோசனைகள், கவுன்சிலிங் சார்ந்த சிகிச்சைகள்னு நிறைய விஷயங்கள் கொடுக்கப்பட்டாலும் கூட இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, பால் முதுக்கன் கிழங்கு, நன்னாரி வேர் மற்றும் நெருஞ்சில் வித்துன்னு சொல்லக்கூடிய இந்த ஐந்து பொருட்களையும் இரண்டு இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு சாப்பிடும்போது உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். கை கால் எரிச்சல், எரித்ரோமயால்ஜியான்னு சொல்லக்கூடிய ஒரு நோய், கால்களில் கைகளில் அப்படியே சிவப்பு நிறமாக மாறி இரத்த குழாய்களுடைய பாதிப்பு ஏற்பட்டு நெருப்புக்கு பக்கத்தில் நம்முடைய காலை வச்சா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு கடுமையான எரிச்சலோடு நாம் இருப்பதை பார்க்க முடியும். அந்த எரிச்சலை மாற்றுவதற்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் மருந்தாகவோ மாத்திரைகளாகவோ எதாகவோ நாம் செய்தாலும் கூட பெரிய அளவில் பலனளிக்கவே அளிக்காது. கால்களில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்க்கான டாப்ளர் பரிசோதனை, கால்களில் இருக்கக்கூடிய நரம்புகளுடைய ஆக்கப்பூர்வமான செயல் மாற்றம் எப்படி இருக்கிறதுன்னு பார்ப்பதற்கான நர்வ் கண்டக்ஷன் டெஸ்ட், சத்து குறைபாடுகள் இருக்கான்னு பார்க்குற magnesium, copper, aluminium, mercury deficiency அல்லது டாக்ஸிசிட்டி சார்ந்த பரிசோதனைகள், சர்க்கரை நோய் இருக்கிறதா இல்லையான்னு பார்க்கக்கூடிய பரிசோதனைகள் வரை எதை பார்த்தாலுமே சீராகத்தான் இருக்கிறது. ஆனால் என் உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள் மட்டும் தீரவில்லைன்னு வருத்தத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். இதற்கு காரணம் இந்த நோயுடைய பெயர் எரித்ரோமயால்ஜியான்னு பேர். நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த எரித்ரோமயால்ஜியா நோய் அப்படிங்கிறது வெட்டை நோயினால் ஏற்படுகின்ற அறிகுறி அப்படிங்கிறத இன்றைக்கு நவீன மருத்துவம் ஒத்துக்கொள்வதே கிடையாது. ஆனால் ஒரு பாரம்பரிய மருத்துவரை நீங்கள் சந்திக்கும் போது, நல்ல அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு ஆயுர்வேத சித்த மருத்துவரை சந்திக்கும் போது உங்கள் நாடி பார்த்தாலே அது என்னங்கிறத அவங்களால மிகப்பெரிய அளவு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இன்றைக்கு வெட்டை நோயின்னு சொல்லக்கூடிய வெள்ளைப்படுதல் போலவே இருக்கக்கூடிய நோயினால் உடலுடைய சத்து உடலுக்குள் சேராமல் கழிவாக வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய நோயினால் ஏற்படுகின்ற பலவீனங்களை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு நமக்கு உதவி செய்கின்ற, குறிப்பாக கை கால் எரிச்சலை தொட்டாலே நெருப்பை சுடுவது போல இருக்கக்கூடிய எரிச்சலை இரவு பகல் நேரங்களில் எப்பொழுதுமே தண்ணீரில் கை கால் வைத்திருக்க வேண்டும்ங்கிற ஒரு உணர்வு, ஒரு ஆவலை உருவாக்கக்கூடிய அந்த எரிச்சலை குறைக்க வேண்டும்னு வரும்போது அதற்கு இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, பால் முதுக்கன் கிழங்கு, நன்னாரி வேர் மற்றும் நெருஞ்சில் வித்து கொண்டு செய்யக்கூடிய இந்த கஷாயம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி விடுவதை பார்க்க முடியும். அதே போல இன்றைக்கு விந்து நீர்த்து போகக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு நிறைய பேருக்கு நம்ம பார்க்கும்போது ஒரு விந்து அப்படின்னு வரும்போது அதோடைய திடத்தன்மை, அதோடைய நிறம், அதில் இருக்கக்கூடிய உயிரணுக்களுடைய எண்ணிக்கை, எவ்வளவு நேரம் அந்த உயிரணுக்கள் இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய சூழல் வரை நம்ம உடம்புல நிறைய சிரமங்கள் இருக்கிறத பார்க்கணும். இந்த இதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நம்முடைய ஆரோக்கியத்தோடு தொடர்புடையதுங்கிறது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு முப்பத்தைந்து வயது இருக்கக்கூடிய ஆணுக்கு திடீரென்று அவருடைய எழுச்சி குறைகிறது, அவருக்கு விந்து முந்துதல் ஏற்படுகிறது அப்படின்னு வருது அப்படின்னா அந்த எழுச்சி குறைவதற்கும் அந்த விந்து முந்துதல் ஏற்படுவதற்கும் மிகப்பெரிய காரணமாக அவருடைய இதய ஆரோக்கியமும் இரத்த ஓட்டத்தில் இருக்கக்கூடிய மாறுதலும் காரணம்ங்கிறத நம்ம எத்தனை பேர் உணர்வோம். இன்னைக்கு திடீர்னு பார்க்குறோம், ஒரு முப்பத்தஞ்சு வயது முப்பத்தெட்டு வயது இருக்கக்கூடிய ஆண்கள் இன்றைக்கு மாரடைப்பால் மரணத்து கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு அவர்களுடைய இனப்பெருக்க மண்டலத்துடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கிறதுன்னு ஒரு சின்ன கவுன்சிலிங் கொடுத்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு இந்த மாதிரி இதய நோய்கள் ஏதேனும் வருகிறதா இல்லையாங்கிறத புரிஞ்சிக்க முடியும். அந்த அளவுக்கு மாற்றம் இருக்கிறவர்கள் கூட இந்த பால் முதுக்கன் கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, தண்ணீர் விட்டான் கிழங்கு, நன்னாரி நெருஞ்சில் சேர்ந்த இந்த ஒரு கஷாயத்தை எடுத்துக்கொள்ளும் போது அவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படுகின்ற இனப்பெருக்க மண்டல உறுப்புகள் சார்ந்த கோளாறுகள், அதீத உடல் சூடினால் ஏற்படுகின்ற வெட்டை நோய், அதீத உடல் சூடினால் ஏற்படுகின்ற பிறப்புறுப்பிலிருந்து சீழ்வடிவது போல ஏற்படுகின்ற தொற்றுக்களால் ஏற்படுகின்ற எரிச்சல் மற்றும் வலி, கை கால்களில் ஏற்படுகின்ற கடுமையான எரிச்சல் மற்றும் வலி மற்றும் விந்து நீர்த்து போதல் முதல் கொண்டு இந்த சிரமங்களை நீக்கக்கூடிய அழகான இந்த அருமருந்தை ஒரு மருந்தாக இல்லாமல் ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை மட்டும் வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.